திருக்குற்றால குறவஞ்சி தரம் பத்து பதினொன்று குறுவினாக்கள். பின்வரும் வினாக்களுக்கு மிகவும் பொருத்தமான விடையை தெரிவு செய்து அதன் கீறிடுக. முழங்கு திரை புனல் அருவி. இங்கு திரை என்பது அலை, கரை, மணல், மலை. திரை திரை என்பது அலை. முதலாவது விடை. செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். இங்கு பரி என்பது யானை, தேர், குதிரை, சூரியன். செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். பரி என்பது மூன்றாவது விடை குதிரை. யானை என்பது கரி, போதகம் என அழைக்கப்படும். சூரியன், கதிரவன், ஞாயிறு பரிதி என அழைக்கப்படும். ஆகவே பரி என்பது குதிரை. புவனம் மூன்றும் பலம் செய்யும் நாடு. இங்கு புவனம் என்பது வானம், உலகம், சூரியன், சந்திரன். புவனம் என்பது உலகம். வானம் என்பது விண் அல்லது ஆகாயம் என பொருள்படும். சூரியன் என்பது பகலவன், கதிரவன், ஞாயிறு என அழைக்கப்படும். சந்திரன் மதி என அழைக்கப்படும். நெருங்க காண்பது கண்ணல் தென்னல். கண்ணல் என்பது நெல், மாம்பழம், கரும்பு, தயிர். கண்ணல் என்பது கரும்பு. மூன்றாவது விடை. சூழ மேதி இறங்கும் துறையில். இங்கு மேதி என்பது எருமை, வாழை, பலாக்கனி, மீன்கள். மேதி என்பது எருமை. முதலாவது விடை. சுருக்கமான விடை தருக. திருக்குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார்? திரிகூட ராசப்ப கவிராயர். இக்குறவஞ்சி எக்காலத்துக்குரியது? நாயக்கர் காலத்துக்குரிய இலக்கியமாகும். ஏழு பருவ பெண்களும் யாவர்? பேதை, பெரும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். மாதம் மூன்று மழையுள்ள நாடு, வருஷம் மூன்று விளைவுள்ள நாடு. இங்கு குறிப்பிடப்படும் நாடு எது? குற்றால நாடு. விளைவு என்பது எதனை குறிக்கின்றது? பயிர்கள் விளைகின்ற விளைச்சலை குறிக்கின்றது. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும். இங்கு வானரம் என்பது யாது? ஆண் குரங்கு. மந்தி என்பது பெண் குரங்கு. ஐந்தாவது வினா. தேனருவி திரியலம்பி வானின் வழி ஒழுகும். இங்கு கையாளப்பட்டுள்ள அணி யாது? உயர்வு நவிற்சி அணி. தேனருவி திரை எழும்பி வானின் வானம் முட்டும் அளவுக்கு அதை ஒழுகுகின்றதாம் என்று கூறுவது உயர்வு நவிற்சி அணியினை அமைகின்றது.
முழங்கு திரை புனலருவி கலங்கென முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும். இங்கு கையாளப்பட்டுள்ள அணியாது உவமை அணி. கலங்கென முத்தாடும் முற்றமெங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கண்டோடும். இங்கு கையாளப்பட்டுள்ள அணி உவமை அணி. இங்கு பெண்கள் விளையாடும் விளையாட்டுகளாக குறிப்பிடப்படுபவை கலங்கு விளையாட்டு, பெண்கள் விளையாடும் விளையாட்டு, சிற்றில் கட்டி விளையாடுதல். வேதம் மூன்றும் பலாவுள்ள நாடு, விசேஷம் மூன்றும் குழாவுள்ள நாடு. இங்கு வேதங்கள் மூன்றும் என குறிப்பிடப்படுபவை வேர், மரம், பயன். விசேஷங்கள் மூன்றும் அவை நித்தியம், நைமித்தியம், காமியம். வருவிருந்து குபசரிப்பார் போல் தாளை சோறுட வாழை குடுத்திடும். இப்பாடலிலே கையாளப்பட்டுள்ள அணியாது உவமை அணி. வருவிருந்த விருந்தினருக்கு உபசரிப்பவர் போல், போல என்பு வருவதால் அது உவமை அணியாக அமைகின்றது. அது உவமானம் வாழையில் தாளம் பூக்கள் சொரிதல், உவமேயம் வருகின்ற விருந்தினரை உபசரித்தல், பொதுத்தன்மை உபசரித்தல். ஒன்பதாவது வினா, திம்புரியின் கொம்பெடுத்து வெம்புதினை இடிப்போம். இங்கு குறிப்பிடப்படும் குற்றால மலைவாழ் மக்களின் செயற்பாடு யாது? திணை இடித்தல். திம்புரியின் கொம்பென குறிப்பிடப்படுவது களிப்பு யானையின் தந்தத்தை, அதாவது ஆண் யானையின் தந்தம். களி என்பது ஆண் யானை. போதம் மூன்றும் நலம் செய்யும் நாடு, புவனம் மூன்றும் நலம் செய்யும் நாடு. இங்கு போதம் மூன்றும் அவை பிறப்பு, வாழ்வு, இறப்பு. புவனம் மூன்றும் மேல் கீழ் நடு. நமது Tamil Nimalan யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் குற்றால குறவஞ்சியில் புதிதொரு பதிவிலே உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.